தற்போது கிடைக்கப்பெற்றுள்ள அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வெறுப்பு பேச்சு தொடர்பான வழக்கில் அமைச்சர் பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. வெறுப்பு பேச்சு தொடர்பான வழக்கில் அமைச்சர் பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மகேஸ்வரி. மகேஸ்வரி, இப்ப பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன மகேஸ்வரி?
அமைச்சர் பொன்முடி சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசும் பொழுது பெண்கள் குறித்தும் சைவ மற்றும் வைணவ மதங்கள் குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அவருக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கு என்பது இன்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது பொன்முடியினுடைய பேச்சை நீதிமன்றத்தில் திரையிட செய்த நீதியரசர் இந்த பேச்சு முழுக்க முழுக்க துரதிருஷ்டவசமானது என்றும் அமைச்சர் பொறுப்பை வகிப்பவர் பொறுப்புடன் பேச வேண்டாமா என்று பல்வேறு கேள்விகளை பொன்முடிக்கு எழுப்பியிருந்தார்கள். மேலும் அமைச்சர் பொன்முடியினுடைய பேச்சு என்பது, அந்த பேச்சு வீடியோ என்பது இன்னும் சமூக வலைதளத்தில் காணப்படுவதாக நீதியரசர் குறிப்பிட்டார். இதே பேச்சை வேற ஏதேனும் எவரேனும் பேசியிருந்தால் இதற்குள் ஐம்பது வழக்குகளாவது பதிவு செய்யப்பட்டிருக்கும், யாரும் சட்டத்திற்கு மேலானவர்கள் அல்ல என்றும் தெரிவித்தார். மேலும் ஊழலை எப்படி சகித்துக் கொள்ள முடியாதோ அதே போலத்தான் வெறுப்பு பேச்சையும் சகித்துக் கொள்ள முடியாது என்றும் நீதியரசர் திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார்கள். ஏற்கனவே நடிகை கஸ்தூரி, ஹெச் ராஜா, அண்ணாமலை போன்றோருக்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கை எடுத்ததையும் நீதியரசர் சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே இந்த விவகாரம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருக்கிறதா இல்லையா, வழக்கு பதிவு செய்யவில்லை என்றால் ஏன் என்பது குறித்து டிஜிபி காணொலி காட்சி மூலமாகவோ அல்லது அரசு தலைமை வழக்கறிஞர் மூலமாகவோ விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நீதியரசர் உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணையை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு தள்ளி வைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் இந்த வழக்கு என்பது சரியாக நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அப்போது அரசு தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைத்தார். டிஜிபி மீட்டிங்கில் இருப்பதன் காரணமாக அவரால் இன்றைய தினம் அந்த வழக்கில் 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 காணொலி காட்சி மூலமாக அவரால் ஆஜராக இயலவில்லை. எனவே அரசு தலைமை வழக்கறிஞர் அவர்கள் பி எஸ் ராமன் அவர்கள் டிஜிபி சார்பாக அவருடைய கரு அவருடைய ஆலோசனைகளை பெற்று தெரிவித்தார். அப்போது இந்த பொன்முடி விவகாரம் தொடர்பாக புகார்கள் என்பது வழங்கப்பட்டுள்ளதாகவும் சுமார் ஐந்து புகார்கள் பெறப்பட்டுள்ளதாக அரசு தலைமை வழக்கறிஞர் தெரிவித்தார். மேலும் ஒரு புகார் மீது மட்டும் வழக்கு பதிவு செய்யுங்கள், நான்கு ஐந்து புகார்கள் வழக்கு பதிவு செய்தால் அந்த வழக்கு என்பது நீர்த்து போய்விடும் என்று நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தெரிவித்தார்கள். மேலும் கொடுக்கப்பட்ட அந்த ஐந்து புகார்கள் மீதும் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு கேள்வியை அரசு தரப்புக்கு நீதியரசர் எழுப்பியிருந்தார்கள். மேலும் அவருடைய பேச்சு, அவர் பேசியது பேசியது தொடர்பான வீடியோ என்பது தற்போது வரை சோசியல் மீடியாவில் இருப்பதாக நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தெரிவித்தார்கள். அப்போது அரசு அரசு தலைமை வழக்கறிஞர் அவர்கள் அந்த வீடியோவை நீக்குவது தொடர்பாக தாங்கள் கூகுளிடம் பேசுவதாக அரசு தரப்பு விளக்கம் ஒன்றை அளித்தார்கள். மேலும் புகார் இல்லாமல் அரசு என்பது வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும், ஐந்து புகார்கள் அளித்தும் தற்பொழுது வரை எந்த விதமான நடவடிக்கையும் ஏன் எடுக்கவில்லை என்ற ஒரு கேள்வியை அரசு தரப்புக்கு எழுப்பினார்கள். மேலும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் வழக்கு பதிவு செய்யாமல் இருந்தால் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை என்பது எடுக்கப்படும் என்றும் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தெரிவித்தார்கள். அப்போது பாஜக சார்பில் வழக்கறிஞர் மோகன்தாஸ் ஆஜராகி இந்த மனுவில் தன்னையும் இணைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். அதற்கு பதிலளித்த நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்கில் தான் அரசியல் அரசியல் சாயம் பூசவில்லை, பூச விரும்பவில்லை என்று நீதியரசர் கருத்து தெரிவித்தார்கள். மேலும் இணைக்க முடியாது என்றும் நீதியரசர் தெரிவித்து விட்டார்கள். எனவே எனவே வரக்கூடிய இந்த வழக்கு விசாரணையை இருபத்தி மூன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார்கள். அன்றைய தினம் அளிக்கப்பட்ட புகார்கள் தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பாக தமிழக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் பிறப்பித்துள்ளார்கள். மேலும் இருபத்தி மூன்றாம் தேதி அமைச்சர் பொன்முடி மீது எஃப்ஐஆர் பதிவு செய்திருக்க வேண்டும் என்றும் தற்போது நீதியரசர் அரசு அரசுக்கு உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். மேலும் நீங்கள் ஆட்சியில் இருந்தால் என்ன வேண்டும் என்றாலும் பேசலாமா, இதுவே எதிர்க்கட்சியாக இருந்தால் நீங்கள் அவர்கள் மீது உடனே வழக்கு பதிவு செய்திருப்பீர்கள், சட்டம் என்பது அனைவருக்கும் பொதுவானது என்ற ஒரு கருத்தையும் தற்போது நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். தற்போது வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி அமைச்சர் பொன்முடி மீது எஃப்ஐஆர் பதிவு செய்திருக்க வேண்டும் என்று தெரிவித்து இந்த வழக்கு விசாரணையுமே வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதிக்கு தற்போது நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தள்ளி வைத்துள்ளார்கள். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மகேஸ்வரி.